ஒரு பேட்டி எடுத்துட்டு வரோம் சார். நல்லா இருக்கீங்களா சார்? வணக்கம், நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கு சார்.
சார், பின்னாடி நிறைய மண்பானைகள் இருக்கு. மண்பானைகளை நிறைய பொருள் தயாரிச்சு நீங்கள் இந்த பகுதியில் மக்களுக்கு விடியற் காலையில் விற்பனை பண்ணுறதா கேள்விப்பட்டேன்.
ஆமாம் சார்.
என்ன விஷயங்கள் சார் பண்ணுறீங்க?
அதாவது சார், பாரம்பரிய உணவு முறை தயாரிக்கிறது வந்து மண்பானையில் தான் தயாரித்தாங்க.
ஆ
இப்போ நாங்கள் வந்து கஷாயம், சூப்பு, இந்த மாதிரி ஐட்டம்லாம் இது பண்ணுறோம். நீச்சு தண்ணி வந்து இது மண்பானையில் தான் வந்து சமைச்சு நீச்சு தண்ணி வைக்கிறோம்.
ஆ ஓ, பழைய சாதத்தோட தண்ணியும் நீச்ச ஆ
ஆமாம், அதுவுமே பெரிய அரிசி, மட்டை அரிசி சாதம் ஆக்கி அதில் வைக்கிறோம்.
ஆ
இதில் நிறைய பேருக்கு வந்து கால் மதமதப்பு சரியாக இருக்குது, குடல் புண்ணு சரியாக இருக்குது, சுகர் குறைஞ்சிருக்கு, மூட்டு வலி இது குறைஞ்சிருக்கு.
ம் ம்
இந்த நுணா பழம்னு ஒரு பழம் இருக்குது, அதை சாறு எடுத்து கொடுக்குறோம்.
ம் ம்
அதை வேணால் இப்போ கொஞ்சம் பார்க்குறீங்களா
காட்டுங்க சார், காட்டுங்க சார்.
சார்? வணக்கம். இதான் சார் நுணா பழம்.
இது நுண்ணாப்பழம்.
ஆமாம், இதான் இருக்குது சார், காட்டுறேன் சார்.
அந்த சாறு இருக்கா சார்? காட்டுறீங்களா?
ஆ, காட்டுறேன் சார். இதான் சார் நுணாப்பழம் சாறு. கடைகளில் வந்து 3/4 லிட்ரு 750 ரூபா சொல்கிறாங்க. அதை நாங்கள் ஒரு இதில் பார்த்தோம்,
ஓ, கடைகளில் இது வந்து 3/4 லிட்டரு 750 ரூபா.
750 ரூபா.
ஆ
அது ஒரு யூடியூப்பில் போய் பார்க்குறப்ப சொன்னாங்க.
சார், இந்த சாறு வந்து என்ன பயன்பாடு சார்?
மூட்டு வலி, இடுப்பு வலி, பொதுவாக வந்து உடல் வலியை நீக்கும்.
ம் ஆ
ரெண்டாவது நம்ம கஷாயம் சாப்பிட்றோமே, அந்த கஷாயம் வந்து உடம்புக்குள்ளே போய் சேர்றதுக்கு இது வந்து ரொம்ப உதவியாக இருக்கும்.
ஆ ம் ஆ நீங்கள் இந்த பகுதியில் என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் தயாரித்து மக்களுக்கு கொடுக்குறீங்க?
அதாவது சார், கீவாநல்லி, அதாவது கல்லீரல் மண்ணீரலுக்கு பயன்படும். அது எல்லாம் சொல்லுவாங்க நம்ம மஞ்சள் காமாலைக்கு மட்டும்தான் சொல்லி, அது அப்படி கிடையாது. அது உச்சிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் இதாக நல்லா பலன் தருது.
ம்
அந்த சாராயம் இந்த மாதிரி குடிக்கிறாங்கல்ல, பிராந்தி சாராயம் குடிக்கிறவங்களுக்கு வந்து கல்லீரல் இதெல்லாம் வந்து பாதிக்கப்படும்.
ம்
அவங்கெல்லாம் வந்து குடித்து கொஞ்சம் பயன்பட்டுருக்காங்க.
ம் ம்
அதே மாதிரி முருங்கைக்கீரை, முருங்கைக்கீரை வந்து மிகப்பெரிய கீரை மருந்து, அது ஸ்ட்ரென்த்தை கொடுக்கும்.
ம் ஆ
அதே மாதிரி முருங்கை பிசின்னு, முருங்கை பட்டை, இதெல்லாம் வந்து தயார் பண்ணி கஷாயமும் கொடுப்போம், சூப்பாகவும் கொடுப்போம்.
ஆ ஆ ஆ ஆ
அது மாதிரி கடுக்காய், ஆவாரம்பூ, நம்ம மாதுளம்பழ தோல், இதெல்லாம் போட்டு அது ஒரு கஷாயம் கொடுப்போம்.
ம் ம். ம். ம்.
அது வந்து சுகருக்கும் நல்லது, குடல் புண்ணு இந்த மாதிரி, அதாவது வயிறை காலி பண்ணி விட்டுரும், குடல்களை வந்து நல்லா பலப்படுத்தும்.
ம். ம். ம்.
அதனால் அந்த மாதிரி கொடுத்துக்கிட்டு இருக்கோம் சார்.
ஆ. வேற இந்த சுண்டைக்கால்லாம் சொன்னீங்க.
ஆமாம் சார்.
ஆ.
அதாவது சூப்பு, சுண்டக்காய், இது நம்ம பிரண்டை, இதெல்லாம் சேர்த்து போட்டு, சுண்டக்காய், பிரண்டை, பசலைக்கீரை இதெல்லாம் சேர்த்து போட்டு அது ஒரு சூப்பாக கொடுப்போம்.
ஆ. ஆ. ம். ம்.
காணப்பயிர் தனியாக வந்து அதை முளைக்க வச்சு கொடுப்போம்.
ம். ம்.
முளை கட்டிய பயிர் அதுவுமே வந்து இப்போ மண்பானையில் தான் வந்து நாங்கள் முளைக்க வைப்போம்.
ம். அது அது போக பழைய நீச்ச தண்ணி கொடுக்குறீங்க.
எல்லாமே வந்து பாரம்பரியமாக. ஆமாம், அதை மட்டை அரிசியில் எடுத்து அந்த நீச்சனி காட்டவா சார்?
ஆ, காட்டுங்க. இப்போ வியாபாரம் காலையிலே முடிச்சிட்டீங்க என்னங்க சார்?
அவ்வளோதான், முடிஞ்சு. நீச்சல் தண்ணி நீங்கள் கூட கொஞ்சம் குடிச்சு பார்க்கலாம், டேஸ்ட் அவ்வளோ நல்லா இருக்கும்.
கொடுங்க சார், கொடுங்க சார். இந்த விமல் அவருக்கு கொடுங்க சார். இந்த நண்பருக்கு கொடுங்க.
காலையில் அந்த காலத்தில் வந்து ஒரு
மோர் கொடுப்பீங்களோ இல்லையா?
இது வந்து புளிக்கும் தண்ணி.
ம்.
அதாவது எப்படின்னா நாளாக நாளாக அது புளிச்ச தண்ணியாக மாறும்.
ம்.
இது 3 நாள் ஆச்சு உங்களுக்கு, அதான் அந்த டேஸ்ட்டு.
ம்.
இதே நீங்கள் அந்த சின்ன அரிசி, அதாவது பொன்னி இதெல்லாம் இது பண்ணிங்கன்னா அந்த டேஸ்ட் வராது.
ம்.
இது வந்து அப்படியே டைட் டேஸ்ட்டு மோர் டேஸ்ட்டுக்கு வந்துடும். இது
ஓ, இது வந்து அந்த கார அரிசி, பெரிய அரிசி.
பெரிய அரிசி, மட்டை அரிசி.
ஆ. ஆ.
அது இது முந்தைய பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்திரிச்ச உடனே விவசாய மக்கள் வந்து என்ன செய்வாங்கன்னா அந்த செம்பில் வந்து ஒரு செம்பு அடிச்சுட்டு தான் போவார்.
ஆ. ஆ.
அது அவ்வளோ எனர்ஜி கொடுக்கும்.
ம்.
ஏன்னா அடுத்து வேலை செஞ்சு சாப்பிட்றதுக்கு அந்த எனர்ஜி வந்து கொடுக்கும்.
ம்.
ரெண்டாவது இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா குடலுக்கு வலு கொடுக்குன்றாங்க, குடல் புண்ணை ஆற்றுன்னு சொல்லி இப்போ நிறைய கட்டுரையெல்லாம் வருது.
ம். ம்.
அதனால் அதை பண்ணி நம்ம கொடுக்குறோம்.
சார், இப்போ இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் எப்போ இருந்து பண்ணுறீங்க? நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? ஏன் இந்த விஷயத்த நீங்கள் தனியாக வந்து தனி ஒரு நபராக அருப்புக்கோட்டையிலேருந்து ரோட்டு மேலே, அதுவும் மண்பானையில் டெய்லி செஞ்சு இது ஒரு வேலையை எடுத்து செய்கிறீங்க? என்ன விலைக்கெல்லாம் இது கொடுக்குறீங்க?
நான் வந்து அறிவொளி இயக்கத்தில் வேலை பார்த்தேன். அறிவொளி வளர்கல்வி திட்டம் அந்த மாதிரி சமூக சேவையிலே தான் வேலை பார்த்துட்டு இருந்தேன்.
சமூக சேவகராக இருந்தீங்க.
ஆமாம்.
ஆ.
இப்போ வந்து இப்போ தொண்டு நிறுவனத்தில் வேலை பார்க்குறேன். இப்போ அதுவும் ஒரு சமூக சேவை தான்.
ஆ. ஆ.
நம்ம நண்பர்கள் வந்து சுகரு அது இதுன்னு சொல்லுவோம். நாங்கள் இன்னைக்குள்ளே உட்காந்து கூடுவோம், முந்தைய கூடி பேசுவோம்.
ஆ. ஆ.
அப்போது ஒரு முடிவு எடுத்தோம், யார் யாருக்கு என்ன இருக்குன்னு சொல்லி செக் பண்ணிட்டு வந்து
ஆ.
கொலஸ்ட்ராலு இதெல்லாம் குறைக்கிறதுக்கு. எனக்கெல்லாம் கொலஸ்ட்ரால் வந்து கிட்டத்தட்ட 450 இருந்தது. இப்போ வந்து நார்மல் 184க்கு வந்திருக்கு. அது மாதிரி எல்லாருக்குமே பண்ணியிருக்கோம். வெயிட்டும் குறைஞ்சிருக்கு. நான் 87 கிலோ இருந்தேன் முத. இப்போ வந்து 56 கிலோ வந்திருக்கேன். 56, இப்போ 58 இருக்கேன் நான். இந்த மாதிரி விஷயங்களுக்காக வந்து ஆரம்பிச்சது.
ஓ, நண்பர்லாம் கூடி பேசி உட்காந்து.
ஆமாம். இப்போ நிறைய பேர் வந்து சரியாகும்னு சொன்ன உடனே ஆள் நிறைய வர ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓ.
காலையில் இந்த வாக்கிங் போவாங்க, இந்த இதெல்லாம் வர்றப்ப என்ன செய்கிறீங்கன்னு கேட்பாங்க. அந்த பெரிய பானையை பார்த்து கூழ் ஊத்துறீங்களான்னு கேட்டாங்க. இந்த மாதிரி கஷாயம் பண்ணுறோம் இந்த மாதிரி சொன்ன உடனே, அதாவது எண்ணிக்கை கூட கூட வந்து இப்போ வாங்குகிற பொருள் அதிகமாக ஆகுது. அதுக்காக ஒரு 10 ரூபா அதை அந்த முதலீடு மட்டும்.
இது வந்து லாப நோக்கத்தெல்லாம் கிடையாது.
கிடையாது. ஏன்னா இஞ்சி சீரகம் இதெல்லாம் வாங்குறதுக்கு காசு வேணும். மற்ற செடி கொடிகளை போய் நான் அப்படின்ட்டு வந்துடுவேன். இந்த இஞ்சி சீரகம் தக்காளி மிளகு இதெல்லாம் வாங்குறதுக்கு வந்து நமக்கு பைசா வேணும்.
ஓ.
அதே மாதிரி கடுக்காய் இதுக்கெல்லாம் வந்து அதுக்கு ஒரு முதலீடு வேணும். சிம்பிளாக 10 ரூபா. ரொம்ப
ஒரு கஷாயத்துக்கு ஒரு சூப்புக்கு வந்து ஒரு டம்ளருக்கு 10 ரூபா.
10 ரூபா.
நீச்ச தண்ணியும் 10 ரூபா.
நீச்ச தண்ணியும் 10 ரூபா. எல்லாமே 10 10 ரூபா தான்.